யூடியூப் தமிழ் மக்களுக்கு வணக்கங்க. இன்றைக்கி ஒரு அவித்த உருளைக்கிழங்கு வறுவல் தாங்க பார்க்க போகிறோம். இந்த உருளைக்கிழங்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் அவித்து இந்த மாதிரி உங்களுக்கு எப்படி தேவையோ அந்த அளவுக்கு ஸ்லைஸ் நீங்கள் அரிஞ்சு எடுத்துக்கோங்க. அடுத்தது வந்து வெங்காயம் ஒரு 4 வெங்காயம், இது அரை கிலோ உருளைக்கிழங்கு ஏற்ற மாதிரி ஒரு 4 பெரிய வெங்காயம், அது நைஸாக அரிஞ்சிக்கோங்க. பூண்டு வந்து முழு பெரிய பூண்டு எடுத்துங்க, அதை உரித்து தட்டி எடுத்து வச்சுங்க. கருவேப்பிலை, கொத்தமல்லி. அடுத்தது அது தாளிக்க எண்ணெய், கடுகு, கொஞ்சம் உளுத்தம் பருப்பு, வெள்ளை உளுந்து, இவ்வளோதாங்க. தேவையான அளவுக்கு மிளகாய்த்தூள், இவ்வளோதாங்க. இப்போ ஒரு கடாயை ஆன் பண்ணி, ஸ்டவ் ஆன் பண்ணி கடாயை வச்சு அதில் வந்து எண்ணெயை வந்து ஒரு 1.5 குழிக்கரண்டி எண்ணெய் ஊற்றிங்க. அதில் வந்து கடுகு போட்டு, கடுகு பொரிஞ்ச உடனே நீங்கள் அந்த உளுந்தை போட்டுருங்க. உளுந்து வந்து நல்லா செவந்து போட்டோம். செவந்ததுக்கப்புறமா நீங்கள் வந்து அந்த வெங்காயம் அரிஞ்சதுங்களா, அதை வந்து நீங்கள் பொன்னிறமாக நீங்கள் வதக்கி எடுத்துக்கணும். இவ்வளோதாங்க. ஒரு சிம்பிளான ஒரு ரெசிபி தான். நம்ம அதையும் எதையும் போட்டுக்கிட்டு பண்ணணும் அவசியம் இல்லை. இதுவே செம்ம சூப்பராக இருக்குங்க. இந்த உளுந்து செவந்துருச்சிங்களா, இவ்வளோதாங்க. வெங்காயத்தை போட்டு நீங்கள் பொன்னிறமாக்க இந்த வெங்காயம் சீக்கிரம் வதங்கணும். அதேமாரி நீங்கள் உப்பு வந்து அதிகமாக போட்டுறாதீங்க. நான் வந்து வெங்காயம் வதங்கிறதுக்காக எனக்கு ஒரு அளவு தெரியும், கரெக்டான அளவு வந்து சால்ட் உப்பு அதில் போட்டு வெங்காயத்தை நான் வதக்கி எடுத்துக்கிறேன். நீங்கள் போடும்போது கொஞ்சமாக போட்டுட்டு அப்புறம் டேஸ்ட் பண்ணும்போது கூட கொஞ்சம் போட்டுக்குங்க. இவ்வளோதாங்க. இந்த உருளைக்கிழங்கு சிம்பிளாக தான் இருக்கும். ஆனால் பார்த்தீங்கன்னா இதை மூடி போட்டு மூடி போட்டு நீங்கள் திருப்பி திருப்பி விட்டிங்கன்னா நல்லா செவ செவன்னு சூப்பராக செவந்துருங்க. இவ்வளோதான். உப்பு நீங்கள் போட்டிங்கன்னா அதை சீக்கிரம் வதங்கிறதுக்காக நான் முன்கூட்டியே நான் போட்டுறது. நீங்கள் தெரியாமல் 2 முறை போட்டுற போகிறீங்க. அவ்வளோதாங்க. இதில் வந்து கொஞ்சம் பொன்னிறமாக வந்தோடனே அப்புறம் பூண்டை வந்து அதில் ஆட் பண்ணி விட்ருங்க. பொன்னிறமாக வந்துச்சுங்களா. இப்போ வந்து இந்த பூண்டை வந்து நீங்கள் போட்டுட்டு சும்மா ஒரு 2 கலர் கலர்னா போதும். அடுத்தது நீங்கள் வந்து மிளகாய்த்தூள் ரெடியாக வச்சுக்கோங்க. மிளகாய்த்தூள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 ஸ்பூன் போட்டுக்கோங்க. ஏன்னா இது வீட்டு குழம்பு தூளே போட்டால் போதும். வெறும் மிளகாய்த்தூள்லாம் தேவையில்லை. 3 டீஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூளே போதும். இவ்வளோதாங்க. இது லைட்டாக ஒரு எண்ணெய் பண்ண உடனே நீங்கள் உருளைக்கிழங்கு போட்டுக்கலாம். ரொம்ப அதில் வதங்கணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா உருளைக்கிழங்கு அந்த அந்த மஞ்சத்தூள் ஒரு 1/4 ஸ்பூன் போதும். எனக்கு கோல்டு ஆகிட்டு இன்னும் குரல் வரவே இல்லை. இவ்வளோதாங்க. இதில் உருளைக்கிழங்கு அப்படியே போட்டுக்குங்க. போட்டு நீங்கள் அதை திருப்பி திருப்பி விட்டிங்கனாலே போதும், அது நல்லா செவந்துடும். அந்த உப்பு காரம் எல்லாமே இந்த உருளைக்கிழங்குல அதை கலந்துரும். நம்ம தண்ணி விட வேணாம், எதுவுமே தேவையில்லை. இதிலே நம்ம திருப்பி திருப்பி விட்டாலே போதும். சூப்பராக உங்களுக்கு ஒரு ஈஸியான ஒரு உருளைக்கிழங்கு வறுவல் கிடச்சிரும்.
நீங்கள் செஞ்சு பார்த்து சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன்னா ரசம் சாதத்துக்கு நல்லா சூப்பராக இருக்கும். அவ்வளோதாங்க. இது அடுத்து வந்து நான் ஒரு கருவேப்பிலை துவையல் வந்து செய்ய போகிறோம் பாருங்கள். அதை நீங்கள் அந்த வீடியோ கொஞ்சம் பாருங்கள். ஏன்னா அது ஜுரத்துக்கு ரொம்ப நல்லது கருவேப்பிலை துவையல். இப்போ இந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா கிளறி விட்டிங்கன்னா இது வந்து கொஞ்சம் அப்படியே செவந்த வர மாதிரி வேணால் நீங்கள் திருப்பி திருப்பி விட்டுட்டே இருக்கணும். ஆனால் கொஞ்சம் மூடி போட்டு நீங்கள் வந்து டக்கு டக்குன்னு திறந்து திறந்து பண்ணிங்கன்னா செவந்துடும். ஏன்னா இது சில்வர் கடாயின்றதை அடி பிடிக்கும். ஃப்ரை பேனாக இருந்தால் நமக்கு பிரச்சனை இல்லை. இவ்வளோதாங்க. ஒரு சூப்பரான எந்த சிம்பிளான ஒரு ரெசிபி தான், ஆனால் சூப்பர் டேஸ்ட்டாகவும் இருக்கும் பாருங்கள். இந்த உருளைக்கிழங்கு ரசம் சாதம் ஒரு கருவேப்பிலை துவையல் சும்மா சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.